தியானம் ஏன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, எப்பயுமே நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும். நாம் எப்போதும் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு சொன்னா, முடிந்தவற்றை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்போம். இல்லைன்னா வரப்போறத பத்தி நமக்கு ஒரு பயம் இருக்கும். முடிஞ்சதை பத்தி நினைச்சா பாஸ்ட், முடிஞ்சவற்றை பற்றி நினைத்தால் துக்கம். இது எல்லாரும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா என்ன நம்ம அங்க நடந்தோம், என்ன பாடம் கத்துக்கிட்டோம், அதை வந்து நமக்கு செய்யலாமே தவிர நடந்து முடிந்த பிரச்சனைகளை ஒருபோதும் நினைக்கக்கூடாது. அது வந்து துக்கம். அதே போல் வரப்போறது ஃப்யூச்சர், ஃப்யூச்சரை பற்றி எப்போ பாரு ஏதோ ஒரு கற்பனை நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது பயம். அதனால் இது இரண்டும் இல்லாமல் நிகழ்காலத்தில் இந்த நொடி இதுதான் நமக்கு அப்படின்ற ஒரு புரிதல் வேண்டும் என்றால் அனைவரும் கண்டிப்பாக தியானம். தியானத்தினால் ஞானம் இது எல்லாருமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தியானம் செய்பவர்களுக்கு மட்டும்தான் இது தியான. அதனால தான் நம்ம சொல்றது தியானத்தினால் ஞானம் அப்படின்னு சொல்லி. இன்னொன்று என்ன சொல்றோம்னா, தியானம் சர்வரோக நிவாரணி அப்படின்றோம். கண்டிப்பாக, ஏன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் காரணம் நம் எண்ணங்களே. அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தி ஒரு எண்ணமற்ற நிலைக்கு போகும்பொழுது நமக்கு எந்த ஒரு உடல் உபாதைகளோ மன உபாதைகளோ கண்டிப்பாக இருக்காது. அதுதான் தியானம் சர்வரோக நிவாரணி அப்படின்றது.